அங்கே கோயில் கிளம்பிட்டு அங்கே போய் மொட்டை போடுறது எல்லாத்தையும் காட்டுது. ஓகேவா? டாட்டா பை பை. வாங்க நீங்களும் எங்க கூட வாங்க.
நான் செருப்பு வரும் அதையும் நக்கிட்டு போறேன்.
அப்படியே அங்கே வரைக்கும் எடுத்துட்டு வாங்க.
நான் செருப்பு அளவு வேற வர மாட்டேங்க.
சந்தன் செருப்பு
ஆஃப் பண்ணிருந்தேன்.
தம்பி ஹாய் சொல்லு. சில மாதிரி நிக்க. ரொம்ப சூப்பரா இருக்கு.
ம்
மச்சான் சாக்கடை சாக்கடை சாக்கடை.
சாக்கில் வருதுப்பா உழுவும். அங்கே ஒரு யூடியூப், இங்கே ஒரு யூடியூப், யோ யோ ரெண்டு யூடியூப். மாட்டக்காரன் என்ன மகராசே, இங்கே போனாலும் நம்ம கூட வந்துருந்தாரு.
இதுதான் நம்ம ஆட்டோ, ஃபேமிலி ஆட்டோ.
இதான் நம்ம அண்ணன். அண்ணா வணக்கம். வணக்கம்.
முடிஞ்சுது முடிஞ்சுது. இவன் தான் இவன் தான் இவன் தான் கண்டுபிடிச்சாச்சு.
இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா தண்ணி பிடிக்க தான் வந்திருக்கோம். ஸோ பாயாசம் வைக்கிறதுக்கு, அங்கே போய் குடிக்கிறதுக்கு எல்லாம் தண்ணி வேணும்ல. ஸோ போகிற வழியில் அந்த தண்ணி விழுற இடத்த பார்த்தோமா, அப்படியே நிப்பாட்டி குடிக்க தண்ணி, நல்ல தண்ணின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ அந்த தண்ணியை பிடிக்க வந்தாச்சு. நல்லா கழுவிட்டுருக்காங்க. ஸோ அப்படியே அதை அந்த இடத்த சுற்றி காட்டலாமே அப்படின்னு சொல்லி தண்ணி எப்படியோ ஒரு வழியாக பிடிச்சிக்கிட்டு இருக்கா. கழுவிட்டு தான் இருக்கா, இன்னும் பிடிச்ச மாதிரி தெரியல, கழுவிட்டே இருக்கா. அங்கே எங்கள் அண்ணனும் என் தம்பியும் நின்று செல்ஃபி எடுத்துகிட்டு இருக்காங்க. என் அண்ணன் பொண்ணு அப்படியே பார்த்துட்டே இருக்கா. ஒரு வழியாக கோயிலுக்கு போயாச்சுங்க. கோயிலுக்கு வந்தாச்சு. நாங்கள் போகிறப்ப அவ்வளோவா கூட்டம் இல்லை, இவ்வளோதான் கூட்டம் இருந்துச்சு. ஏன்னா அப்போ தானே எல்லோரும் ஒரு ஒருத்தராக வந்துகிட்டே இருப்பாங்களா. ஸோ நாங்கள் போனப்போ ரொம்ப கூட்டம் இல்லை. அதுக்கப்புறம் மழை மழைன்னு கூட்டம் வந்துருச்சு. ஸோ உங்ககிட்ட காட்டலாமே அப்படின்ட்டு தான். பாருங்கள், எங்கள் அத்தான் இப்படி ஜம்முன்னு நிற்காங்கன்னு பாருங்கள். நீங்களே எப்படி இருக்குன்னு பாருங்கள். இங்கே பாருங்கள், இது
கொண்டு
நீ குழந்தை வரம் கேட்கணும்.
எப்படின்னா ஒரு ஊரை தாண்டி
ஆமா,
அப்படி கேட்டாதான் உனக்கு பிள்ளை வரம் தருவேன்.
ஊருக்கு வெளியில தான் இந்த கோயில் இருக்குது.
கண்டிப்பா கிடைக்கும் கிடைக்கும்.
இல்லைன்னா தரமாட்டேன்.
ஸோ நல்லாயிருக்கும்.
ஆ கிடையாது.
ஆமா,
அப்படி
நல்ல அந்த டைமில் வெயில்
என்ன எத்தனை நேரத்துல கேட்டிருக்க?
ஆமா,
இல்லைண்ணே, அங்கே கோயிலுக்கு போன டைமில் வெயில் கிடையாது.
அத நான் இல்லாம
ஆம்பளை இல்லாம கேட்டிருக்கியே.
நல்ல
ஆமா,
ஆமா,
வெயிலும் இல்லாமல் மழையும் இல்லாமல் ஒரு மாதிரி
அதனால நான் சொன்னதை கேப்பியா? வைக்கலையா?
ஆ கரெக்டா கேட்கனாதான் உடனே கேட்பேன்.
சூப்பராக இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு.
கேப்பல்ல.
குழந்தை கிடைக்கனா போதும்.
பாருங்கள், கோயிலெல்லாம் சுற்றி காட்டுறேன் உங்களுக்கு, ஓகேங்களா?
நான் பூலோகத்தை படியளக்க புறப்பட்டிருக்கேன்.
ஆனா நீர் அவ்வளவு சிக்கல் போடுறத விட கரிசல்ல ஊர் நம்ம கரிசல் தூக்கிட்டு போயிட்டா குழந்தைக்கு ஃப்ரீயா போமே.
ஸோ ஃபஸ்ட்டு எங்கள் ஃபேமிலி, அப்புறமா கோயில்.
ஆமா, அந்த லாரிய கொண்டு நான்
ஆமா,
இந்த பேர் எனக்கு
சேர்க்க முன்ன நான் பட்ட
சரி,
தெரில,
பாடு.
இந்த டிப்பராலதான் இருக்க தமிழ்நாட்டு மண்ணு போறோம் கேரளா போகுது.
சீவலப்பேரி சுடலை, அந்த சுடலை பேர் மட்டும் தெரியும்.
இப்ப அதுல மண் இல்லைன்னா பைன் அடிச்சிருவாங்க.
இந்த அம்மன் என்ன பேருன்னு எனக்கு
சரி,
ஆமா,
தெரியல.
அதான் நிக்கி சும்மா.
அதனால
பூசாரி இவர் தான் அந்த கோயில் பூசாரி. பாருங்க, சாமி அப்படியே அருவாளை வச்சுட்டு இப்படி திடகார்த்தமாக நிற்பார்.
அப்படியே சுற்றி வில்லெல்லாம் படிச்சுட்ருக்குங்க. எனக்கு வில்லு பாட்டுனா ரொம்ப பிடிக்கும். ஸோ அந்த சவுண்டு வைக்கிறதுக்கு கொஞ்சம் டவுட்டாக இருக்குது, சிலப்போ ஏதாச்சும் இஷ்யூ வந்துடுமோ அப்படின்னு.
பூலோகத்தில் வடியளந்து விட்டு
ஸோ அதனால் சவுண்டு வைக்கல. பாருங்கள் ஆடு பாருங்கள்,
கைலாசத்துக்கு வருகிறார்.
ஓ மீண்டும் கைலாசம் வருகின்ற காணாகுருக்கி காலையில தோசமா வேற கொடுக்கும்போது
கெடா வெட்டுவாங்க. பட் ஆனால் அதெல்லாம் வீடியோ எடுக்க முடியல என்னால்.
ஒரு தோட்டமா பாக்கெட்டோடய சுட்டு தரணும்.
அப்படியே பாயசம் வைக்கிறதுக்கு கிளம்பியாச்சு.
அது கடவுள் தான் வர இருக்கும்.
நம்மள தான் பாயசம் வைக்க சொன்னாங்க.
அவர் தான் நினைச்சு அமுத சுரபியா கொடுக்கக்கூடிய அமுத விலைக்கடை என்று சொல்லி மக்களுக்கு ஒரு நியாய விலைக்கடை கொடுத்தாங்க.
பக்கத்தில் போனேன். அப்புறம் எங்கள் சொந்தக்காரங்கெல்லாம் வைக்க ஆரம்பிச்சிட்டாங்களா. ஸோ அதனால் அப்பாட நம்ம தப்பிச்சோம் அப்படின்னு ஓடி போயிட்டேன்.
நியாய விலை கடை என்றால் ரேஷன் கடை.
இதான் எங்கள் சித்தியும் சித்தப்பாவும் மாவடியில் இருக்காங்க,
அது இப்ப அநியாய விலை கிடையாது.
ஓ, அநியாய விலை தான்.
வந்திருக்காங்க கோயிலுக்கு.
ஆமா, அதான் அமுத சுரபி.
ஏன்னா அப்படி
எங்கள் அண்ணன் அப்புறம் பாயசம் வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க பாருங்க.
அமுதம் நில நியாய விலை கடை பேரு.
ஆ
அமுதம் என்றால் அமுதம் என்றால் அமுதம் என்று பால்.
பட் ஆனால் ரொம்ப வெயில் இல்லை, அதனால்
பால்
அமுத சுரபின்னா அல்ல அல்ல குறையாது என்றாலும் பொருள்.
சமாளிச்சாச்சு. கொஞ்ச நேரம் கழிச்சு அதுக்கப்புறம் அப்படியே வெயில் வந்துட்டு
ஓ, ரேஷன் கடை. காலுமில்லை கையுமில்லையே செவியிருப்பு ஒன்றுமில்லையே என்று சொல்லி பார்வதியே மூன்று நல்ல குழந்தைகள், மூன்று நல்ல குழந்தைகள்.
அப்படியே ரவினை ஒரு ஃபோட்டோ எடுத்துட்டு அதுக்கப்புறம் மொட்டை போட கிளம்பியாச்சு குட்டி பையலை வச்சு. அங்கே பாருங்கள், உட்காரும் போது பிள்ளைகள்லாம் நல்லா ஜம்முன்னு தான் உட்காருது. அதுக்கப்புறம் தான் அழுக ஆரம்பிச்சிருதுங்க. செம்ம அழுக. எங்கள் அத்தா மடியில் தான் வச்சு மொட்டை போட்டுச்சு. அவனோட தாய் மாமா வரவில்லை. ஸோ அதனால் எங்கள் அத்தா மடியில் உட்கார வச்சு மொட்டை போட்டாச்சு. அவருக்கே பயம், பிள்ளை அழுமான்னு சொல்லி அவரே ஒரு டவுட்டில் தான் இருப்பார்.
என்னால் இருக்க முடியல.
பட் ஆனால் சொன்னேன் இல்லை பாருங்கள், தண்ணியை வச்ச உடனே அழ ஆரம்பிச்சாச்சு. மொட்டை போட்டு முடிக்கிற வரைக்கும் அழுகை தான். பாதியில் அழுகையை ஒரு மாதிரி இதாக சமாளிச்சாச்சு. பாருங்கள், மொட்டை போட்டு ஒரு வழியாக முடிச்சாச்சு. விளையாட ஆரம்பிச்சிட்டான் கிளை கிளைமேக்ஸில். அப்படியே அப்படியே ஒரு மொட்டை போடுற ஃபங்க்ஷன்லாம் முடிச்சு விட்டு அடுத்து நெக்ஸ்ட்டு மொட்டை, பெரிய மொட்டை. சின்ன மொட்டையை ஃபஸ்ட்டு முடிச்சாச்சு. இப்போது பெரிய ஆள். இது அவனோட தாய் மாமா. இது எங்கள் மாமா பையன்தான். இப்போ சிரிக்கான். அழுதானா? நல்லா விளையாட்டு தான்.
கண்ணை மூடி.
பாருங்க என் பையனை பாருங்க. அவன் ஆல்ரெடி என் பையனுக்கு மொட்டை போட்டிருக்கும்போது நல்லா கிண்டல் பண்ணான். என் பையன் உனக்கு மொட்டை போடும்போது கிண்டல் பண்ணணுங்கிறதுக்காகவே வந்தேன் அப்படின்னு சொல்லி அவனை கலாய்ச்சிட்டு கிடந்தான். ஸோ ஒரு வழியாக அவனுக்கும் மொட்டை போட ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அவன் நல்லா கோப் கோஆப்ரேட் பண்ணான். ஏன்னா அவன் பெரிய பையன் தானே, அதனால் ஸோ அவன் எதுவுமே அவ்வளோவா இது பண்ணலை. ஸோ வெற்றிகரமாக மொட்டையை போட்டு நாங்களும் முடித்து விட்டோம். நல்லா அவனை பார்த்து அவன் அவன் மாமனை கூப்பிட்டு கிண்டல் பண்ணிக்கிட்டே இருந்தேன்.
பாருங்கள் பாருங்கள், மொட்டை மொட்டை ஒரு வழியாக முடிச்சாச்சு. பாருங்கள், பாதி முக்கால்வாசி மொட்டை ஆயிடுச்சு.
எட்டு நாள் ஆச்சு, ஒரு வாரம் ஆச்சு, வாரம் மாதமாச்சு, மாதங்களோ கடந்து ஒரு வருஷம் ஆச்சு.
பாருங்க, எல்லாம் விளையாட்டு தான் நடக்குது சுற்றி முற்றி.
என்னமா
பக்கத்துலேயே நிற்க அக்காலும் குழந்தையாவும்.
கொண்டிருக்கின்றார்.
அவன் மொட்டையை போட்டு முடித்து ஜம்முன்னு ரெடி ஆகிட்டாங்க. நெக்ஸ்ட் என்ன, அவ்வளோதான். மொட்டையை அந்த வேலை முடிஞ்சுது. ரெண்டு பேருக்கும் நல்லா மொட்டை போட்டு முடிச்சாச்சு. ஸோ அப்புறம் வேறு என்னென்னா நெக்ஸ்ட் என்னதுன்னா அப்புறம் பார்க்கலாம், ஓகேவா? மொட்டை போட்டு முடிச்சாச்சு பாருங்கள். பெரிய மொட்டை இப்போ சின்ன மொட்டை உட்காந்து பொட்டேட்டோ ஃப்ரை சாப்பிட்டுக்கிட்டு இருக்குது. கூப்பிட்டுட்டே இருக்கேன், திரும்பவே திரும்பலை. அதுக்கப்புறம் என் அண்ணன் பொண்ணை விட்டு கூப்பிட சொன்னேன், அப்பவும் திரும்பலையே. சரி ஓகே, அவ்வளோதாங்க. இன்றைக்கி கோயிலில் இது தான் நடந்தது. நடந்தது, ஓடினது, பறந்தது எல்லாத்தையும் காட்டியாச்சு. ஸோ எங்கள் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிது அப்படின்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப், கமெண்ட் எல்லாமே பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், ஓகேவா?
அதுக்கடுத்து தேங்காய் தேங்காய் பழத்தை மட்டும் அள்ளி கொண்டு அங்கே
ஒரு வழியாக எல்லாம் முடிஞ்சுதுங்க. முடிஞ்சதுக்கப்புறமேட்டு போகிறப்ப எப்படி இருந்துச்சோ அதையும் காட்டணும்ல, அப்புறம் முடியிறப்பையும் அதையும் காட்டணும்ல. ஸோ அதுக்காக தான் எல்லாருமே கிளம்பிட்டாங்க. நாங்கள் எப்போவுமே லாஸ்ட்டு தான் கிளம்புவோம். எல் எந்த வருஷமே நாங்கள் போனாலுமே லாஸ்ட்டில் தான் நாங்கள் கிளம்பியிருக்கோம். இது நாள் வரைக்குமே எல்லாருமே கிளம்பிட்டாங்க. முக்கால்வாசி பேர், அது முக்கால்வாசிங்கிறத சொல்ல முடியாது, நைன்ட்டி பர்சன்டேஜ் கிளம்பிட்டாங்க. கொஞ்சம் பேர் தான் இருந்தோம். பாருங்கள், எங்கள் ஃபேமிலி மட்டும் தான் உட்காந்துருக்குது ரவுண்ட் அடிச்சு. அதுக்கப்புறமா ஒரு வளையல் வாங்கினேங்க நான். வளையல் வாங்கினா அவன் என்ன பண்ணிட்டான்னா, எவ்வளோ ரேட்டு சொன்னான் தெரியுமா? ஆனாலும் எனக்கு அந்த வளையல் ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. ஸோ அதை உங்களுக்கு காட்டுறேன், ஓகேவா? கண்டிப்பாக பாருங்கள், பிடிச்சிருந்தா சொல்லுங்கள், ஓகேவா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஓகேவா? அப்புறம் ஒரு காலிஃப்ளவர் எங்கள் அண்ணா வாங்கினா, ஸோ அதையும் சாப்பிட்டுட்டு முடிச்சாச்சு. Okay, tata, bye bye, see you.